ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சில்ட்ரன்ஸ் டே. எல்லாருக்குமே ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. எல்லாம் ஹாப்பியாக இருங்க. நல்லா ஸ்கூல்லாம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க, நல்லா இருக்குமே. பாப்பாவுக்கும் இன்னைக்கு சில்ட்ரன் தான். பாப்பாவே ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டேமா இது பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் என்னோட அக்கா பையாக்கு வந்து எனக்கு பர்த்டே. தம்பி பேர் வந்து குட்டியாப்பு. அவனுக்குமே நான் ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கிறேன். ஹாப்பி பர்த்டே தம்பி, நீ எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், நல்லா படிக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அதேமாதிரி தம்பி போல யாராருக்கு பர்த்டே உங்க எல்லாருக்குமே நான் விஷ் பண்ணிக்கிறேன் இன்னைக்கு. அதுக்கப்புறம் நேற்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பாப்பா வந்து சேட்டை பண்றால கட்டி போட்டு வைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவளை வந்து நான் கட்டிலாம் போட மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். நான் சமைக்கிற மாதிரி இருந்தாலுமே எந்த மாதிரி இருந்தாலுமே மாமியார் வந்து பாப்பா வந்து தூக்கி வச்சு பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி தூக்கி வச்சுப்பாங்க. அதனால வந்து எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியாது சமைக்கக்குள்ள. பண்ற வேலையை மட்டும் பாரா. காத்து நல்லா அடிக்குதா, அதனால அவளுக்குமே கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ வந்து நம்ம வயலுக்கு தான் 2 நாளா வந்து வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து பெரியப்பா வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால தான் வந்து என்னால் 2 நாளா வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க, நேற்று நான் நைட்டு லைவ் வந்திருந்தேன். டெய்லியுமே லைவ் வாங்க ஜெயா, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி, நான் சீக்கிரம் இதுக்கப்புறம் டெய்லியும் உங்களுக்கு லைவ் வரேன், நான் வந்து இது பண்ணுறேன். இவ வந்து உண்மையாலுமே வாயாடி. நான் எப்போ பேசணும்னு நினைக்கிறேன் அந்த டைமில் கரெக்டாக வாயை ஸ்டார்ட் பண்ணுவாங்களே பேசுறதுக்கு. இப்போ சைலண்ட் ஆயிட்டாங்க பார்த்தீங்களா? நான் பேச ஆரம்பிச்சா இவளுமே பேச நான் சொன்னேன்ல, கரெக்டாக சொன்னால அதே மாதிரி நடக்கிறாங்க பாரு. அவங்க சிரிப்பை பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, விடு பாப்பா காதை. எனக்கு வந்து அஷ்டமி. இந்த மாதிரி நான் பேச எப்படி பேசுறது சொல்லு? சரி, நான் பேசி முடிச்சிருக்கேன், நீ அப்புறமா பேசு, ஓகேவா? ஆ, உனக்கு நான் தனியா வீடியோ எடுக்கிறேன், அப்ப நீ பேசு.
ம்.
ஆ, அம்மாவை பேசுறேன்.
ம்.
இது வந்து அஷ்டமி பிளாக்குமே அக்கா காண்டி ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். அந்த வீடியோ. அதுக்கப்புறம் நீங்க வந்து வயல்ல எல்லாமே வயல்ல வந்து அரிசி எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. அதை கட்டி போட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும். அந்த மாதிரி வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ம் வந்து மேடம் அவங்க அப்பா கிட்ட போயிட்டாரு. இப்போ பேசுமா? இப்போ என்கிட்ட பேசுனதுல பாப்பா கிட்ட பேசு.
ஆ. ம். ஆ. சாப்பிட்டல?
பாப்பா வந்து அவங்க அப்பா மாதிரி இருக்கால என்ன மாதிரி இருக்கால சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க கொஞ்சம்.
ம். ம். ஏ.
இவர் வந்து அந்த கை காட்டு. இந்த கொத்தனார் வேலைக்கு போனார்ல, சிமெண்ட் பண்ணிங்க பாத்தீங்களா, கை எப்படி ஆயிடுச்சு. அந்த கொத்தனார் வேலைக்கு ஒரு வாரமா போய் அவர் கை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு சிமெண்ட்டில். அந்த கையை காட்டு. ரெண்டு கையுமே அந்த மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா.
இதுக்கு.
என்னாச்சு அப்பா கையில் பாரு, அப்பா கையில் என்னாச்சு சாமி? அப்பா கையில் என்னாச்சு சாமி? ବୁହୁ ହେଲା ନା ବାପା கையில? ଦେଖନା ବାପା ହାତରେ କିସ ହେଲା ଦେଖମା, ଅନା ଅନା ବାପା ହାତରେ କିସ ହେଲା ଦେଖନା, ବୁହୁ ହେଇଛି ବାପା ଦେଖନା। கீழே இறங்காத, வேணாம், மண் இருக்கு. நம்ம இவ்வளோ பார்க்கறதோட நம்ம வேலை இருக்குது. நம்ம இதை கட்டி போட்டு இது பண்ண வேண்டியதான். பாப்பா வந்து அவங்க அப்பா பார்த்துப்பாரு. ஏன்னா அவருக்குமே கால் வலிக்குதுன்னு சொன்னார். 2 நாள் தான் வீட்டில் இருக்கார். அவருக்கும் கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. உட்காந்துருக்காரு. மாமியார் போயிருக்காங்க. வந்தோன்னே கட்டி போட்டு தூக்கிட்டு போக வேண்டியதான். மாமியார் வந்து இப்போ எல்லாமே எடுத்து இது பண்ணுறாங்க பாருங்கள். இதை கட்டி போட்டு நான் தான் தூக்கிட்டு போக போகிறேன். இப்போ ஃபுல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. பாவம் அவங்களும் காலிலேருந்து இது பண்ணிகிட்டே இருக்காங்களே. இப்போ தூக்கி போயிட்டு வச்சுட்டு இன்னும் கயிறு வந்து ஒன்று தான் வயிறு எடுத்துகிட்டு நான் வயிறு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் மாமியார் எடுத்துகிட்டு வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் போய் இதை போட்டுட்டு ரிட்டன் வரக்குள்ள நான் வயிறு எடுத்துக்கிட்டு வரணும். ତୁ ସେଠି ବସିତା, ତୋର କାମ ଧନ୍ଦା କିଛି ନାହିଁ। ସେଠି ଯା ବସିବୁ ଯା, ସେଠି ଖେଳିବୁ ଯା, ଛୋଟିଆ ଛୁଆ ପରା ତୁଇ ନା। எடுத்து கட்டி போட்டு தூக்கு. மாமியார் வந்து ஷேப்பாக வைப்பாங்க. இந்த சைடில் ஒரு நாலு, அந்த சைடில் ஒரு நாலு. ஏன்னா அப்படி வச்சா தான் கீழே உழுகுவாது. நம்ம வந்து ஒரே சைடாக வச்சா ஒரே சைடு பள்ளம் வாங்கிட்டு போயிடும். அதனால வந்து இந்த சைடுலையும் அந்த சைட்லையும் மாற்றி மாற்றி மாமியார் வைப்பாங்களே. இவ்வளோதான் இருக்குது. எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பி அடிக்கணுமே. அடித்து இது பண்ணணும். அடித்து தனியாக நெல் எடுக்கணும். ஏன்னா அடுத்த வருஷத்துக்கு நம்ம இதை தான் நாற்று விட போகிறோம். அதுக்காண்டி. கட்டி போட வேண்டியதான். அவங்களே எப்படி கட்டி போடுறாங்க அப்புறம் தனியாக. இது பண்ணிட்டாங்க. இப்போ தலை தூக்கிப்பாங்க. பார்த்தீங்களா, அவங்களேவே தூக்கிட்டாங்களே. போய் அவங்க வச்சுட்டு வரக்குள்ள வயிறு எடுத்துகிட்டு வருவாங்க. எனக்கு தூக்கி விடுங்க அப்படின்னு சொன்னால், வேண்டாம் நான் போய் வச்சுட்டு வயிறு எடுத்துகிட்டு வரேன், நீ பாப்பா கொஞ்சம் ஃபீட் பண்ணு, பாப்பா வர அழுவுறா, நான் பால் கொடுத்துட்டு வரக்குள்ள மகா அசல எடுத்து ஓடி ஆனிபோ.
அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் வேஸ்ட்டாக அப்படி சொல்கிறதுன்னா அவங்ககிட்ட சொன்னல, இப்போ கூட மாமனார் வீட்டுக்காரருக்கு தான் அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. கிட்னாப் பண்ணிட்டு போகிறாங்கல்ல, அவங்க வந்து அப்படியே எடுத்து எடுத்து பாதிலே அந்த செடி மட்டும் வேஸ்ட்டாக ஆகி போயிடுது. அங்கேருந்து வீட்டுக்காரர் கொஞ்சம் மஞ்சள் எடுத்துகிட்டு வந்தார். காட்டுங்க. அங்கேருந்து மஞ்சள் வந்து இவ்வளோதான் மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா காற்று சூப்பராக ஜில்லுன்னு காற்று அடிக்குது, இயற்கை காற்று. அவங்க தான் அந்த தீபா கோவிந்து அவங்க தான், வேறு யார்? அங்கே பார்த்தீங்களா, அங்கெல்லாம் ஃபுல்லாத்தையும் இது பண்ணி வச்சிடுறாங்க. மாமியார் வந்துட்டாங்க, ரெண்டு எடுத்து வந்திருக்காங்க பாருங்க. இப்போ வந்து மாமியார் வந்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சு எனக்கு ஒன்று மாமியாருக்கு ஒன்று கட்டி போட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். வீட்டுக்கு போகிறோம். Bye bye.
ବୁଢ଼ୀ। ହଁ, ଆୟ ଆୟ ଏପଟେ ଆୟ ଗୋ ବୁଢ଼ୀ, ଆୟ ଆୟ ଏପଟେ ଆୟ ଆୟ ଗୋ। ହୁ ଆସୁ ଆୟ ହୁ ହୁ ଆୟ ଆୟ।
ஒரு வழியாக எல்லாமே கட்டி போட்டு முடிச்சாச்சு. இது ரெண்டும் தான், நான் ஒன்று தூக்கிப்போம், மாமியார் ஒன்று தூக்கிப்பாங்க, முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு டைம் இப்போ கரெக்டாக 1:30 மணி ஆயிடுச்சு. நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எப்படி 3 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். இது வந்து எப்படி சொல்கிறது, டைம் போகிறது தெரிய மாட்டுது. டேல அவ்வளோ சீக்கிரமாகவே போயிடுது தெரியுமா? தூக்கிட்டு போயிட்டு முடிச்சுட்டு மாமியார் வந்து அடிப்பாங்க. இன்னும் காலையிலேருந்து மாமியார் இன்னும் சாப்பிடலை வேறு. ஒரு வழியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து முடிச்சாச்சு. ரொம்ப தண்ணி தவிக்குது, போய் தண்ணி குடிச்சிட்டு எடுத்து சைடில் அடுக்கி வைக்க வேண்டியதான். தண்ணி குடிக்கணும். ஆ சூட்டை செட்டி வச்சு தேக்கு செட்டி தேக்குண்ணா. இது வந்து அக்காவுக்கு எடுத்த சாரி, மேஷோலேருந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோமே, இந்த சாரி தான் பாருங்கள். பட்டு சாரி தான் ஒரு மாதிரி. அக்கா வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருப்பாங்களா, அதுக்காண்டி அவங்களுக்கு மெரூன் கலர் நாங்கள் சூஸ் பண்ணோமே. ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம ஊர் தமிழ்நாட்டு சாரிலாம் ரொம்ப பிடிக்குமே அக்காவுக்கு பட்டு சாரிலாம். நான் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்தப்போ ஒரு அக்காவுக்கு ஒரு சாரி எடுத்து கொடுத்துருக்கேன். அவங்க இன்னுமே வச்சுருக்காங்க அந்த சாரி. இப்போ நான் வந்து இங்கே 3 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் உளுந்துருவா உளுந்துருவா, மேலே நிற்காத. இன்னுமே அக்கா வச்சுருக்காங்க அந்த சாரி. இது பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் நாங்கள் சூஸ் பண்ணோமே.
இதுதான் அக்காவுக்கு சூஸ் பண்ண சாரி. நல்லா இருக்கா பார்த்து கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள். அக்கா வந்து ஒயிட்டாக இருப்பாங்களா, அதுக்காண்டி இதை நாங்கள் சூஸ் பண்ணோமே. அவங்க அம்மா சூஸ் பண்ணதை நாங்கள் சூஸ் பண்ணல. அவங்க அம்மா தான் சொன்னாங்க இதுவே போதும் என் பொண்ணுக்கு அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் இதை ஆர்டர் பண்ணோம். அவர் வச்சுருக்காங்க பார்த்தியா கையில், அது வந்து பாப்பாக்காண்டி எடுத்தது, அவங்க பொண்ணுக்காண்டி. இதுதான் அக்கா பொண்ணுக்காண்டி வாங்கின ட்ரெஸ்ஸு. இது வந்து மாமனார் தான் சூஸ் பண்ணி மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த ட்ரெஸ்ஸு ரேட்டு வந்து கரெக்டாக 450 ரூபாய். இந்த ட்ரெஸ் வந்து நைட்டில் போட்டால் தான் நல்லா இருக்குமே. பார்த்தீங்களா, இதுக்கு பேண்ட்டுமே இருக்குது. இதுதான் அதோட பேண்ட்டு. இதுதான் அக்கா பொண்ணுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. அக்கா வர கால் பண்ணுறாங்க, நான் அக்காட்ட பேசிட்டு வரேன். இதோட பேண்ட். அக்கா வந்து இப்போ தான் கால் பண்ணியிருந்தாங்க. அம்மா வந்து ரெடி ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் அவங்க வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேனே. இதான் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அக்கா பொண்ணுக்கு. அது கூடவே இந்த க்யூட்டான பேக் அழகாக இருக்குல்ல, இந்த பேக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்குமே வீட்டில் நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி நான் தான் சாமி கும்பிடணும், மாமியார் போயிடுவாங்க. நான் வீடு எல்லாமே சாணி போட்டு மொழுகிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணணுமே. இன்றைக்கி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஈவினிங் டைம் ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
இருக்கேன்.
அக்கா வீட்டுக்கு போயிட்டு மாமியார் வந்துட்டாங்களே. இது வந்து நைட்டு எடுக்கிற விளாக்கு. அக்கா பொண்ணுக்கு ட்ரெஸ்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க மாமியார். மாமியார் மட்டும்தான் போயிருந்தாங்க, மாமனார் போகலை. அதுக்கப்புறம் பாப்பா வந்து நாங்கள் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப குளிராக இருக்குன்னு சொல்லிட்டு குளிர் காஞ்சிட்டு இருந்தோம். அந்த டைமில் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டோமா, பாப்பா வந்து சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே தூங்கிட்டா. மாமனாருமே கொஞ்சம் குளிராக இருக்குன்னு சொல்லிட்டு கையில் கொஞ்சம் சூடு காய்ச்சி சூடு காய்ச்சி அவள் கால் கையெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தார். அவளுமே அழகாக தூங்கிட்டா. பாருங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி.